இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாவது வருடத்தின் வேதாகம வசனம். நான் உங்களுக்கு கற்பிக்கிறதையெல்லாம் கைக்கொள்ளுவீர்களாக. நீ அதனோடு ஒன்றும் கூட்டவும் அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம். புஸ்தகம் உபாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. இப்பொழுது கிறிஸ்துவில் வாசம் செய்த தேவன் பேசுவதற்கு அவருடைய சத்தத்தை பயன்படுத்தினார். இயேசு தம்முடைய அற்புதத்தில், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறதெதுவோ அதையேயன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தப்படியே செய்கிறார் என்றார். பின்னர் அவர் வேறொன்றையும் தாமாய் செய்யவில்லை. என்ன செய்ய வேண்டும் என்பதை முதலில் தேவன் காண்பிக்கும் வரை எந்த தீர்க்கதரிசியும் தாமாய் எதையும் செய்ததில்லை. நீங்கள் அந்த பணிக்காக எவ்வளவுதான் அழைக்கப்பட்டிருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. தேவன் அதை செய்ய வழிநடத்த வேண்டும். நாம் தேவனுடைய திட்டத்தின்படி பணிபுரிய வேண்டும். நாம் என்ன செய்தாலும், நாம் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. நாம் தேவனுடைய திட்டத்தின்படி பணிபுரிய நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். ஆமேன்.